அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு திக்ரோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நாம் ஓதி வருவதனால இதை அல்லாஹ்விடம் கொண்டு செல்வதற்கு பன்னெண்டு மலக்குமார்கள் போட்டியிட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய ஒரு சிறந்த திக்ரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய dua வந்து கபூலாகும். அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு dhikr தான் இது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையை சொல்லி நாம் dua செய்யும்போது நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அல்லாஹுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த திக்ரை நாம் ஓதுவதனால பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து தமக்கிடையே போட்டி போட்டுக்கொண்டு இதை அல்லாஹ்விடம் எடுத்து செல்வது யார் என்று போட்டி போட்டு கொண்ட ஒரு dhikr தான் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு dhikr. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும். அந்த ஒரு சிறப்பான dhikr என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதர் மூச்சிறைக்க விரைந்து வந்து தொழுகை வரிசையில் சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அந்த மனிதர் வந்து சொல்கிறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை முடித்ததும் உங்களில் இந்த வார்த்தைகளை மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு மக்கள் எல்லாம் பதிலளிக்காமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் இந்த வார்த்தையை மொழிந்தவர் யார், ஏன்னா நீங்கள் தவறாக எதுவும் சொல்லலை, இந்த வார்த்தையை சொன்னவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு உடனே வந்து அந்த மனிதர், நான் மூச்சிறைக்க வந்து தொழுகையில் சேர்ந்தேன், ஆகவே நான் வந்து இந்த திக்ரை நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரண்டு மலக்குமார்கள் தமக்கிடையே இதை அல்லாஹ்விடம் எடுத்து செல்பவர் யார் எனும் விஷயத்தில் போட்டியிட்டு கொண்டிருந்ததை நான் கண்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்புல ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சிறப்பித்து கூறிய ஒரு சிறந்த dhikr இது. அதோட பார்த்தீங்கன்னா இதை அல்லாஹ்விடம் கொண்டு செல்வதற்கு பன்னிரண்டு மலக்குமார்கள் தமக்கிடையே போட்டி போட்டும் கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த dhikr. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த திக்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு விரைவாக பதில் கிடைக்கும். நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஓதிவாங்க. இதை ஓதி வருவதனால அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையுது. இதனால் நிறைய பேர் பார்த்து இந்த அமல்களை பின்பற்றுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.